ரோஹிணியை பத்தின முழு விஷயத்தையும் விஜயா முன்னாடி வந்து எல்லா உண்மையமும் போட்டு உடைக்கிறாங்க மீனா. விஜயா எடுக்க போற முடிவுல தான் இங்க ரோஹிணியோட வாழ்க்கையே அடங்கி இருக்கு. இந்த ஒரு தருணத்துக்காக தான் இவ்வளவு நாள் வெயிட் பண்ணேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க பார்த்தா ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு ரோஹிணி ஃபீல் பண்றாங்க. மீனா, என்னை மன்னிச்சிடுங்க மீனா, உண்மையெல்லாம் மறைச்சதுக்கு என்ன செருப்பால நீங்க அடிச்சா கூட நான் அதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, அடச்சி உனக்கெல்லாம் அசிங்கமாவே இருக்காதா, வெக்கமாவே இல்லாத வெக்கங்கட்ட நாய், இதுக்கப்புறம் என்கிட்ட ஏதாச்சும் ஒரு வார்த்தை பேசுன அவ்வளவுதான் அப்படின்னு நேரா வீட்டுக்கு போறாங்க. போய் ரோஹிணி வீட்டுக்கு வரட்டும், அவங்கள பத்தின எல்லா விஷயத்தையும் அத்தை கிட்ட சொல்லணும்னு மீனா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இங்க ரோஹிணி பாத்தீங்கன்னா வீட்டுக்கே போக மாட்டேன் அப்படின்னு தான் அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அவங்க, இங்க பாருடி, இன்னைக்கு மட்டும் இல்ல என்னைக்கா இருந்தாலும் இந்த விஷயம் தெரிய போறது தெரிய போறதுதான், அதுக்காக நீ பயந்து நடுங்கிக்கிட்டு இங்கேயே கிடந்தேன்னா என்ன உன் மேல உள்ள பழி மட்டும் போயிடுமான்னு நினைக்கிறியா? ஓ, ஆனது ஆகட்டும் போனது போகட்டும்னு கிளம்பி போடி வீட்டுக்கு அப்படின்னு கிளம்பி வீட்டுக்கு வராங்க. வந்தா உங்க வீட்டுல எல்லாரும் ஹாலில் உட்காந்துருக்காங்க. ஆனா மீனா ரோகிணியை பத்தின விஷயம் யாருக்கிட்டமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்ப பார்த்தா இங்க விஜயா இருந்துகிட்டு, ஏய் ரோகிணி அப்படின்னதும் ரோகிணிக்கு தூக்கி வாரி போடுது. எங்க போயிட்டு வர்ற அப்படின்னு சொல்றாங்க. உடனே இங்க என்ன சொல்றதுன்னு தெரியாம திக்குமுக்கு ஆடி போய் விஜயாவோட காலில் போய் விழுகிறாங்க. அத்தை என்னை மன்னிச்சிடுங்க அத்தை, என்னை மன்னிச்சிடுங்கன்னு கதறி அழுகுறாங்க. அப்ப உடனேன்னு விஜயாவுக்கு என்ன நடக்குதுன்னே புரியாம, இப்ப எதுக்கு சம்பந்தமே இல்லாம என் காலில் வந்து விழுகிற, உன்னை நான் காலில் விழுக சொன்னா அப்படின்னதும் அப்பதான் இங்க மீனா இருந்துகிட்டு, இல்லத்த குற்றமற்ற நெஞ்சம் குறுகுறுக்கும்னு சொல்லுவாங்கல்ல, இவ பண்ண குற்றம் அவ மனச குறுகுறுன்னு, அதனாலதான் இப்போ வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேக்குறா அப்படின்னு சொல்றாங்க. என்னடி சொல்றீங்க, பொடி வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னதும், ஆமத்த ரோஹிணி எப்படிப்பட்ட ஆளுன்னு உங்ககிட்ட காட்ட வேண்டாமா அப்படின்னு ஃபோன் பண்ணி வர சொல்றாங்க. யாருக்குடி ஃபோன் பண்ற? ரோஹிணியோட விருந்தாளிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க வீட்டுக்கு வந்ததும் ரோஹிணிக்கு தூக்கி வாரி போடுது. ரோஹிணி அவங்க வந்ததுல இருந்து வாயவே திறக்கல. அப்ப மீனா பாத்தீங்கன்னா, அத்தை இவங்க யாருன்னு தெரியுமாத்த, இவங்க தான் ரோஹிணியோட முதல் புருஷனோட அண்ணன் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு இங்க விஜயா திகைச்சு போய் ஒண்ணுமே பேசாம அமைதியா நிக்கிறாங்க. அப்ப உடனே அவர் இருந்துகிட்டு, ஏங்க இதுக்கப்புறம் நான் சொல்லிக்கிறேங்க அப்படின்ட்டு, என் தம்பி பொண்டாட்டி இவ கன்சீவா இருக்கும்போது படாத சித்திரவதைப்படுத்தி நான் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டேன், அதனால எனக்கு இது நாள் வரைக்கும் குழந்தையே இல்லை. இப்ப இங்க வந்து இவளோட குழந்தைய நான் என் குழந்தை மாதிரி பாத்துக்கிறேன், என் கூட அனுப்புனா அனுப்ப மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க மனோஜ் விஜயாவுக்கு ஒண்ணுமே புரியல. மனோஜை கூப்பிடுறாங்க.
டேய், உன் பொண்டாட்டிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆன விஷயம் உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னதுமேன்ட்டு, அம்மா என்னம்மா இப்படி கேட்டுட்டீங்க, அவளுக்கு கல்யாணமே ஆகலமா, அவங்க சொல்றாங்கன்னு நீங்க அதை நம்பாதீங்கம்மா அப்படின்னதுமேன்ட்டு, அப்ப இவங்களோட பையன் சொன்னா நீங்க நம்புவீங்களா அப்படின்ட்டு கிருஷ கூப்பிடுறாங்க. கிருஷும் அவங்க பாட்டியும் ஒரு ஓரத்துல இருந்து வந்ததும் இங்க பார்த்துட்டு ரொம்பவே கோவத்துல இருக்கிறாங்க நம்ம விஜயா. இதுதான் இவங்களோட பையன் அப்படின்னு காட்டவும் கிருஷ் இருந்துகிட்டு இவங்க தான் என்னோட அம்மா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே விஜயா, அப்ப இவ்வளவு நாளா குடும்பத்தோட சேர்ந்து இங்க நாடகம் போட்டுக்கிட்டு இருந்தீங்களா, நீங்க எல்லாம் திருட்டு கும்பல்னு எனக்கு அப்பயே தெரியாம போயிடுச்சு. இங்க பாரு ரோகிணி, இதுக்கு மேல ஒரு நிமிஷம் அந்த வீட்டுல இருக்க கூடாது, வீட்டை விட்டு வெளியே போடி அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு இங்க ரோகிணி பாத்தீங்கன்னா, நான் வீட்டை விட்டு போக மாட்டேன், என் புருஷன் மனோஜ் மேல நான் உசுரையே வச்சிருக்கேன், அப்படி இருக்கும்போது அவர் இருக்கிற இடம் தான் எனக்கு அப்படின்னு சொல்லவும் இங்க விஜயா மனோஜ் பக்கம் திரும்புறாங்க. உடனே மனோஜ் இருந்துகிட்டு, அம்மா எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாதுமா, அவ என்னமோ சொல்லிட்டு போறான், ஆனா இவளை போய் நான் ஏத்துக்குவானா, இவ எவ்வளோ பெரிய ஃப்ராடு நாயா இருந்திருக்கா, இவ்வளவு நாளா நல்லவன் நல்லவன் நாடகம் போட்டுட்டு இப்ப கல்யாணம் ஆகி குழந்தை குட்டியோட வந்து நிக்கிறான், இவ ஏன் பொண்டாட்டியா ச்சீ அப்படின்னு சொல்றாங்க மனோஜ். அப்ப உடனே விஜயா, இப்ப உன்னால வீட்டை விட்டு வெளியே போக முடியுமா முடியாதா, இல்ல கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளட்டான் அப்படின்னு சொல்லும் போது கழுத்தை பிடிச்சு பலார் பலார்னு அடி வெளுத்து கட்டுறாங்க நம்ம விஜயா. இதுக்கு மேலையும் இந்த வீட்டுல இருந்தேன்னா அடி வாங்கியே செத்துருவேன், மரியாதையா கிளம்பி போ அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு இங்க ரோஹிணிக்கு என்ன பண்றதுனே தெரியல. அத்தை என்னை மன்னிச்சிடுங்க அத்தை அப்படின்னு காலில் விழுந்து கதறாங்க. கதறுனாலும் யாரு சொல்றதையும் நான் கேட்க மாட்டேன், என்னோட விருப்பத்துக்கு தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி இங்க விஜயா பாத்தீங்கன்னா இங்க ரோஹிணியை அடிச்சு வெளியே துரத்துறாங்க. உடனே இங்க கிருஷ் இருந்துகிட்டு, அம்மா நீங்க வாங்கம்மா நம்ம போலாம், நீங்களும் நானும் சந்தோஷமா இருக்கலாம், இவ்வளவு நாள் மனோஜ் அப்பா திருந்தி வருவாருன்றதுக்காக தானம்மா நீங்க படாத கஷ்டம் பட்டீங்க, ஆனா அவரு திருந்தி வர்ற மாதிரி தெரியல, அவர் அவங்க அம்மா பக்கம் சப்போர்ட்டுக்கு நிற்கும் போது நான் உங்க பக்கம் சப்போர்ட்டுக்கு நிக்க மாட்டேனாமா, உங்களுக்கு நான் இருக்கேன், உங்களை நான் பத்திரமா பாத்துக்கிறேம்மா, வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடமும் உடனே இங்க என்னது மனோஜ் அப்பாவா, எவன் பெத்த பிள்ளைக்கு எவன்டா அப்பேன்னு சொல்ற, இன்னொரு தடவை அப்பேன் கிப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த மரியாதை கெடுத்துருவேன் சொல்லிட்டேன் அப்படின்னு விஜயா சொல்லவும் அப்ப உடனே இங்க கிருஷ் இருந்துட்டு, அம்மா வாமா, இதுக்கு மேலையும் இவங்க கூட நீ இருக்கணும்னு ஆசைப்படுறியாம்மா, உன் மேல பாசம் வச்சிருக்க, நான் எங்க உன்னைய வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு இவங்க எங்க, இவங்க கூடயாமா நீங்க வாழணும்னு ஆசைப்படுறீங்க, இனிமே வாழ்ற கொஞ்ச நாள்னாச்சும் என் கூட சந்தோஷமா வாழுங்க, உங்களை நான் நல்லபடியா பாத்துக்குவேன், மத்தவங்க மாதிரி உங்களை கஷ்டப்படுத்த மாட்டேமா அப்படின்னு சொல்லவும் இங்க ரோஹிணியோட அம்மா சொல்றாங்க, இங்க பாத்தியாடி ஒரு பிஞ்சு குழந்தை பேசுற பேச்சு, தான் அம்மாவை தான் பாத்துக்கிறேன்னு சொல்றான். இதை விட உனக்கு வாழ்க்கையில வேற என்னடி வேணும்? உன் மேல அன்பு பாசம் மரியாதை எதுவுமே இல்லாத இந்த குடும்பத்துக்காக உழைச்சு ஓடா தேயிற. ஆனா நீ தான் முக்கியம், நீ இல்லாம உயிர் வாழ முடியாதுன்னு நினைக்கிற இவன் கூட நீ இருக்க மாட்டேன்னு சொல்ற. உனக்கு இவன் முக்கியமா அவன் முக்கியமா, யாரு முக்கியம்னு சொல்லு அப்படின்னதுமேட்டு எனக்கு கிறிஷ் தாமா முக்கியம் அப்படின்னதும் மரியாதையா வீட்டை விட்டு வெளியே வா அப்படின்னு கிறிஷும் பாத்தீங்கன்னா இங்க ரோஹிணியை கூப்பிடுறாங்க. ரோஹிணியும் சரின்னு சொல்லிட்டு கையில பேக்கை எடுத்துட்டு கிளம்பி வர்றாங்க. உடனே விஜயா இருந்துட்டு இன்னையோட என் மகனுக்கு பிடிச்ச அவனோட லைஃப்ல நடந்த கெட்டதெல்லாம் விலகுச்சு அப்படின்னு தலையோட தண்ணியை ஊத்தி அவருக்கு என்ன என்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்றாங்க. இதுக்கு மேலையும் இவ இந்த வீட்டுல இருந்தா இந்த குடும்பத்துக்கு தான் அசிங்கத்துக்கு மேல அசிங்கம் வந்து சேரும். இவ ஒரு ஆளுன்னு இவளை எல்லாம் இந்த வீட்டுல வச்சிருந்தேன் பாரு, இதுவும் வேணும் எனக்கு, இதுக்கு மேலையும் வேணும் அப்படின்னு ரொம்பவே அசிங்கப்பட்டுக்கிறாங்க நம்ம விஜயா. இங்க மனோஜ் மன்னிச்சிருடா, உன் வாழ்க்கைய நான் தான் கெடுத்துட்டேன். நீ லவ் பண்ண சரி, நான் சரியா விசாரிக்காம கல்யாணம் பண்ணி உனக்கு கொடுத்தது மகா கோடி தப்பு. நான் பண்ண தப்புக்கு பிராயச்சித்தமா உன் வாழ்க்கைய நல்லபடியா நானே பாத்துக்கிறேன்டா. இதுக்கு மேலையும் யாருமே தனக்கு இல்லைன்னு நீ வருத்தப்படாத, உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, அம்மா நீங்க இருக்கீங்க, ஆனா எனக்குன்னு வாழ்க்கை துணை வேண்டாமா? இப்ப எப்படி ரோஹிணிய ரெண்டாம் தாரம்னு சொல்லி எல்லாம் விரட்டி விட்டோம், அதே மாதிரி என்னையமும் நாளைக்கு ரெண்டாம் தாரம் தானமா சொல்லுவாங்க, அதுக்கு நான் ரோஹிணியோடயே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேமா அப்படின்னு சொன்னதும், ரோஹிணியோடையா? நீ அவளோடலாம் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. அவ யாருடா உனக்கு? அவ கூட வாழணும்னு ஆசைப்படுற, இப்ப மட்டும் இல்ல, உன்னை எப்பயுமே அவ கூட நான் வாழ விட மாட்டேன் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு மனோஜ் இருந்துட்டு சொல்றாரு, சப்பா நீங்க என் வாழ்க்கையில இனிமே யாருமே எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிறாங்க. அப்ப இங்க மீனா சொல்றாங்க முத்துக்கிட்ட, ச்சே நான் இவங்க கிட்ட இந்த உண்மையை சொல்லாம இருந்திருக்கணும், நான் சொன்னது ஏன் தப்பு தான், எனக்கு மனசே ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏன் தான் இப்படிலாம் இவங்க பண்றாங்களோ தெரியல கடவுளே அப்படின்னு சொல்லும்போது உடனே முத்து சொல்றாரு, இப்ப நீ என்ன தப்பா பண்ணிட்ட? நீ பண்ணது தப்பே இல்லை. இங்க என்னைக்கா இருந்தாலும் பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான், அதே மாதிரி தான் இங்க ரோஹிணியும் பல நாள் பண்ண தப்புக்கு ஒட்டு மொத்தமா சேர்த்து வச்சு இன்னைக்கு அவ தப்ப தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறா. நீ ஒன்னும் கவலைப்படாத, எல்லாத்துக்குமே ஒரு முடிவு இருக்கும், அந்த முடிவு காலம்தான் இதே தவிர மற்றபடி உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு அவ என்னைக்குமே நினைச்சது கிடையாது. அப்படிப்பட்டவன் நல்லா இருக்கணும்னு நீ எதுக்கு நினைக்கிற? நீ ஒன்னும் கவலைப்படாத, இதுக்கு மேலையும் நான் உனக்கு இருக்கேன் அப்படின்னு முத்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் மீனா இருந்துகிட்டு, இல்லைங்க என்னால் ரோஹிணியோட வாழ்க்கை வீணா போயிடுச்சேன்னு என் மனசு உறுத்துது அப்படின்னு சொல்லவும், உன்னால வீணா போச்சா? நீ என்ன அவளை இன்னும் ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணி அந்த கல்யாணத்துல குழந்தைய பெத்து அனாதையா விட்டுட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கேன்னு சொன்னையா? அவளா பண்ண தப்புக்கு அவ தண்டனையை அனுபவிக்கிறா. இதுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? அவ பண்ண மறைச்சிருந்த தப்ப நீ வெளியே கொண்டு வந்திருக்க. இதுக்கு மேலையும் யாரும் சும்மா இருக்க மாட்டாங்க. நீ அவ சொல்றா இவ சொல்றான்னு கேட்டுக்கிட்டு இருக்காத. எல்லாருமே அவங்க அவங்க சந்தோஷமா வாழத்தான் பார்ப்பாங்க. இல்ல மற்றவங்க வாழ்றத அமைதியா நின்று வேடிக்கை பார்ப்பாங்களா? யாரும் அப்படி வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. சொல்றதையும் யாரும் கேட்கவும் மாட்டாங்க. நம்ம மட்டும் எதுக்காக அடுத்தவங்களுக்காக நம்ம சந்தோஷத்தை கெடுக்கணும்? நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். நம்ம சந்தோஷமா இருக்க இருக்க தான் நம்ம எதிரிக்கு நம்ம கொடுக்க போற பெரிய அடி. அதே மாதிரி தான் நீயும் அந்த ரோஹிணி முன்னாடி தலை நிமிர்ந்து சந்தோஷமா இருக்கணும். அதை பார்த்து அவ வயிறு புழுங்கி கதறி கதறி அழுகணும். இதை விட அவளுக்கு வேற கேவலங்கட்டு போய் எந்த ஒரு வாழ்க்கையும் இருக்கவே கூடாது. அப்படி அவ தான் வாழ்க்கை கெட்டு போச்சேன்னு துடி துடிச்சு நினைச்சு நினைச்சு கதறி கதறி அழுகணும். அப்படி இருக்கணும். இனிமே அவளுக்கேத்த வாழ்க்கை இந்த உலகத்துல யாருக்குமே இருக்கக்கூடாது. சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். அவளுக்கேத்த வாழ்க்கை இந்த உலகத்துல இருக்கக்கூடாதுன்னு நான் ரொம்ப தெளிவா சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனேன்னு என்னதான் முத்து வந்து மீனாவை அட்வைஸ் பண்ணாலும் மீனாவுக்கு மனசே இல்லை. இவர் இப்படிலாம் சொல்றாரு, ஆனா நம்மனால அவர் சொல்றத கேட்டுக்கிட்டு இருக்க முடியல. எனக்கு தேவை இவங்க குடும்பத்துல எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். 3 அண்ணன் தம்பினா 3 மருமக பேர குழந்தைங்கன்னு வீடே ஜெகஜோதியா சந்தோஷமா இருக்கணும். அதை விட்டுட்டு இப்ப இவங்க பண்ண தப்புக்காக கிருஷி என்ன பண்ணுவான்? அவனும் வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கான். தான் அம்மா யாரு அப்படிங்கிறத அவன் இம்புட்டு வருஷமா தெரிஞ்சுக்காம இப்பதான் தெரிஞ்சிருக்கான். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு வாய்ப்பையும் நம்மளே அவங்களுக்கு கொடுத்து அசிங்கப்படுத்தக்கூடாது இல்லையா? சொன்னா அவங்க எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. ரோஹிணிக்கு ஒவ்வொரு நாளும் அவங்க வாழ்க்கையில நடக்கிற வாழ்க்கை சவாலாவே இருந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு நாளும் சவாலாவே மாறிக்கிட்டு இருந்த நம்ம ரோஹிணியோட வாழ்க்கை இன்னைக்கு பத்திரகாளியா உங்க அம்மா மாறி அந்த வாழ்க்கைக்கே ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. இதே உங்களுக்கு ஒரு அக்கா தங்கச்சி இந்த மாதிரி இருந்திருந்தா அவங்களோட வாழ்க்கையை நீங்க இப்படிதான் போக விட்டுருப்பீங்களா அப்படின்னு மீனா கேட்கவும் உடனே முத்து சொல்றாங்க, நாங்க எதுக்காக அவங்க கிட்ட பொய்ய மறைக்க போறோம், இதுதான் நடந்த உண்மை அப்படின்னு எல்லா உண்மையுமும் போட்டு மொத்தமா உடைச்சிருப்போம். அதை விட்டுட்டு அடுத்தவங்களை ஏமாத்தி அப்படிப்பட்ட வாழ்க்கையில வாழணும் அப்படின்னு நானும் சரி என் தங்கச்சி எங்க அப்பா அப்படின்னு யாருமே நினைச்சிருக்க மாட்டோம். இவ்வளவு ஏன் எங்க அம்மா கூட நினைச்சிருக்க மாட்டாங்க.
ஏன்னா எங்கள் அம்மா ஒரு பிடிவாதக்காரவங்க, யாரையும் பிடிக்காதவங்களுக்கு. ஆனாலும் அவங்க ஒருத்தரை ஏமாற்ற மாட்டாங்க. எங்கள் அம்மாவை பற்றி எனக்கு தெளிவாக தெரியும். எங்கள் அம்மா மாதிரி ஒரு ஆள் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, எங்கள் அம்மா மாதிரி ஆள் தான் ரொம்ப ரொம்ப நல்லவங்க. உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியலைன்னா உன்னோட விருப்பம். இதுக்கு மேலேயும் நான் சொல்ல விரும்பலை அப்படின்னு முத்து சைலண்ட் ஆயிடுறாங்க.